மிதுன ராசி அன்பர்களே, வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சனி பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இதுவரை ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திலிருந்து வந்த சனி பகவான் இப்ப பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு மாறுகிறார். அப்போ பத்தாம் இடத்தில் போகும்போது என்ன பலன் நடக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, தொழில் தொழில் மாற்றம் என்பது கன்ஃபார்ம். ஒரு வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், இந்த மாதிரி மாற்றங்களை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு சக்சஸ் ஆகும். அப்போ தொழிலில் சில சேஞ்சஸ் பண்ணுவீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தொழிலுக்குள்ள என்ட்ரி ஆவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தொழில் இருக்கிறவங்க தொழிலில் அபிவிருத்தி செய்வது, சில கிளைகளை உருவாக்குவது, வெளிநாட்டு தொடர்புகளோட கனெக்டிவிட்டி ஏற்படுத்துவது, ஏற்கனவே இருந்த தொழிலில், அதாவது இதுவரைக்கும் தொழில் அப்படியே ஒரு மந்தமாக, ஒரு ஒரு டல்லாக, அப்படியே ஒரு ஸ்லோவாக இருந்த விஷயங்கள் இப்போ அதை கொஞ்சம் ஸ்பீட் பண்ணுவீங்க. என்ன ஸ்ட்ராட்டஜி பிளான், அதாவது இதுவரைக்கும் தொழிலில் கொஞ்சம் மந்தமாக இருந்தது, ஏன் மந்தமாக இருந்தது, ஏன் நமக்கு அது செயல்படுத்தலை என்பதை தத்துவ ரூபமாக அறிவுபூர்வமாக ஆராய்ந்து ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சனிப்பெயர்ச்சி மிதுனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். ஏன்னா பத்தாம் இடத்தில் தொழில் காரகன் அல்லவா, அப்போ தொழில் காரகனான சனி பகவான் பத்தாம் இடத்திலேயே வந்து அமர்கிறார். அது குருவினுடைய வீடாக இருக்கிறது. அப்போ ஒரு சுப வீட்டில் வந்து அமரும் பொழுது நிச்சயமாக அதாவது முயற்சிகள் கைகூடும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏற்கனவே வேலையில் இருக்கின்றவர்களுக்கு வேலை மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு ப்ரமோஷனுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு ப்ரமோஷன் என்பது நூறு பர்சன்ட் உறுதி அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். அல்லது ப்ரொமோஷன் இல்லைன்னா கூட டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் சேஞ்சஸ் பண்ணக்கூடிய நிகழ்வுகள், அதே சமயத்தில் அதிகாரத்துக்கு செல்லக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள், இதுவரை உங்களை புரிந்து கொள்ளாத உயர் அதிகாரிகள் இப்போ புரிந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுங்கிறது உண்டு. ஒரு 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 ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை நீங்கள் திறம்பட செய்து ஒரு நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் புதிய யுக்திகளை கடைபிடித்து திறம்பட செய்யக்கூடிய அமைப்புங்கிறதுக்கு அப்போ சேஞ்சஸ் சேஞ்சஸ் என்பது கண்டிப்பாக உண்டு. ஒரு சில மிதுன ராசி என்பவர்கள் இதுவரைக்கும் நான் வேலையில் தான் இருந்தேன்னா இப்போ சொந்த தொழில் செய்வதற்கான என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். இந்த மார்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மிதுன ராசி என்பவர்கள் ஏன் நான் சொந்த தொழில் செய்யக்கூடாது, இதுவரைக்கும் வேலை பார்த்தது போதும், இனி நான் பர்சனலாக தன்னுடைய இதிலேயே தன்னுடைய அறிவை வச்சு, அதுவும் குறிப்பாக இந்த மிதுன ராசி என்பவர்கள் அறிவுபூர்வமார்கள். புதனை ராசியாக லக்னமாக கொண்டவர்கள் அறிவுங்கிறது அதிகமாக இருக்கும். தன்னுடைய அறிவையும் புத்தியை வைத்து செய்யக்கூடிய தொழில்களுங்கிறது சிறப்பு பெறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரி, பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன, பனிரெண்டாம் இடம் என்பது தூக்கம் அல்லவா? தூக்கத்தை கெடுக்கும். அப்போ நிறைய வேலை பார்ப்பீங்கன்னு அர்த்தம். நிறைய, அதாவது உழைப்பு அதிகமாக போடுவீர்கள் என்று அர்த்தம். அதாவது தூக்கம் கெடும் அப்படின்னு என்ன, கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்ங்கிறது இருக்கும். பிரயாணங்கள் ஏற்படுத்தும். வெளிநாட்டின் மூலமாக புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஏன்னா பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டுக்கு உரிய ஒரு கிரகம் அல்லவா? ஸோ அந்த இடத்தை சனி பார்க்கறதுனால வெளிநாட்டு தொடர்புகளையும் வெளிநாட்டு நண்பர்களையும் வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியத்தையும் இந்த காலகட்டம் நிச்சயமாக கொடுக்கும். அதே சமயத்தில் இந்த திருமணம் விஷயங்கள்ல மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடையை ஏற்படுத்தும்னு சொல்லுவேன். ஏன்னா பத்தாம் இடத்திலிருந்து சனி பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப சனி எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்தை பொதுவாக ஒரு இக்கண வைக்கும், ஒரு கெடுக்கும், ஒரு தடையை கொடுக்கும், ஒரு ஸ்லோவு பண்ணுங்கிறது அமைப்பு. அதே சமயத்தில் இப்ப பார்த்தீங்கன்னா குரு பகவானும் பன்னெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். ஏழுக்குரியவன் பனிரெண்டுல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ என்ன, குரு பலன் இல்லை அப்படிம்போம். அப்போ குரு போய் பன்னெண்டில் மறைஞ்சு சனி பார்க்கும்போது ஒரு தடை. இந்த தடை எது வரைக்கும் இருக்குன்னா ஒரு மூன்று நான்கு மாதங்கள். மே மாதத்துக்கு அப்புறம், ஆஃப்டர் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் திருமண தடை என்பது நிச்சயமாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இல்லை. ஏன் இல்லை? உங்க ராசியிலேயே வந்து குரு அமர்ந்து கொண்டு அந்த ஏழாம் இடத்தையே பார்க்கிறார். அப்போ ஏழாம் இடத்தை பார்க்கும்போது தடைப்பட்ட விஷயங்கள் நல்லவைகளாக நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அப்போ திருமண வாய்ப்புகள் கைகூடும். எப்போ? மே மாதத்துக்கு அப்புறம் இந்த மிதுனராசி அன்பர்கள். ஸோ அது வரைக்கும் அதுக்கான ப்ராசஸ், தேடுதல், ஜாதகங்களை பார்க்கறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சரி, அடுத்ததாக இந்த சனி பகவான் எங்க பார்க்கிறார் அப்படின்னா நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்குது. அப்போ சுகஸ்தானத்தை பார்க்கும் பொழுது அங்க ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. அப்ப என்ன, இடத்தை விட்டு நகருவீங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது உங்க ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய வீட்டை வாங்கலாம், ஏன் புது வீடு வாங்கணும், பழைய வீட்டை வாங்கினா நமக்கு நல்லது தானே, அதை ஆல்ட்ரு பண்ணிக்கலாமே அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். ஏன்னா சனிங்கிறது பழசல்லவா? அப்போ நான்காம் இடம் என்பது வீடு அல்லவா? அப்போ பழைய வீட்டை வாங்கி அதை புதுப்பித்து கொள்ளலாம் என்கின்ற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதே சமயத்தில் வாகனம் அதே மாதிரி தான். முதல்ல ஒரு பழைய வாகனத்தை வாங்கி ஓட்டுவோம், அது ஒரு ரெண்டு வருடங்கள் பார்ப்போம், அதுக்கப்புறம் நம்ம புதுசு வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணப்பாடு நிச்சயமாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். ஸோ நான்காம் இடம் என்பது உயிர் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய தாய் ஸ்தானத்தை குறிக்கும். அப்ப தாயினுடைய உடல் ஹெல்த் விஷயத்துல ரொம்ப ரொம்ப அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த மிதுனராசி அன்பர்கள். தாயை நன்றாக பார்த்து கொள்வது, தாயோட கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்வது, தாயினுடைய விஷயத்துல, அதாவது தாய் தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்துல ஒரு தொந்தரவு வருது, ஒரு இக்கனா வைக்கும், சின்ன சின்ன தொந்தரவு வரும். நீங்க தாயை விட்டு பிரிந்து வெளியில போய் தங்கியிருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த மாதிரி தாய் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை நீங்க சரியாக ஃபாலோ பண்ணிட்டாலே போதும், தாய்க்கு பெரிய இடைஞ்சல் ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. அதே சமயத்தில் இடத்தை வாங்கினாலும் நிலத்தை வாங்கினாலும் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்காங்கிறது செக் பண்ணிக்கிங்க. ஏன்னா நான்காம் இடம் என்பது இடத்தம் அல்லவா? அப்போ இடம் சார்ந்த விஷயங்கள், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு இடத்தை வாங்கினாலும் நிலத்தை வாங்கினாலும் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு வில்லங்கத்தை கொடுத்து விடும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ இது வரைக்கும் என்ன சனி என்ன பண்ணார்? மூன்றாம் இடத்தை பார்த்து உங்கள் முயற்சியை கெடுத்தது, தைரிய வீரியத்தை கெடுத்தது. இப்போ தைரியமாக செயல்படலாம், எதையும் பார்க்கலாம், செயல்படுத்தலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை நிச்சயமாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு கொடுக்கும். மனம் நன்றாக வேணும் அல்லவா? மன தைரியம் வேணும் அல்லவா? தன்னம்பிக்கை வேண்டும் அல்லவா? அந்த தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த மிதுனராசினருக்கு நிச்சயமாக அமையும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாதுன்னு சொல்லுவேன். ஒன்பதாம் இடத்திலிருந்த சனிவனும் பதினோராம் இடத்தை பார்த்து லாபத்தை குறைச்சது, மன மகிழ்ச்சியை குறைச்சது, சந்தோஷத்தை குறைத்தது, தான் நினைத்த தன்மை செயல்படுத்த முடியலங்கிற ஒரு சிலர் இந்த மிதுனராசி இருந்திருக்கும் அல்லவா? இப்போ அந்த தான் நினைத்ததை செயல்படுத்தி தான் செய்யக்கூடிய வேலையில அதிக கவனத்தை செலுத்தி அதுல ஒரு பெயரையும் புகழையும் கௌரவத்தை நிலைநாட்டக்கூடிய தன்மை இருக்கு. பத்தாம் இடம் என்பது பட்டம், பதவி, கௌரவத்தை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். ஏன்னா மிதுனராசி என்பவர்களுக்கு சனி யாரு? பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியாதிபதி. அப்போ ஒன்பதுக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கார். அப்போ பாக்கியத்தின் மூலமாக தனவரவு உண்டு அல்லவா? அப்ப தொழிலின் மூலமாக தனவரவு, அவ்வளவுதான். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் அதன் மூலமாக தனத்தை சம்பாதித்து நீங்கள் ஒரு நற்பெயரையும் புகழையும் அடையக்கூடிய, அதாவது சமூகத்தில் அடையக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மிதுனராசி என்பவர்கள் ஏற்கனவே டிவோர்ஸ் ஆயிடுச்சு, வாழ்க்கையை பிரிந்து விட்டோம், அப்போ இன்னொரு திருமணம் செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கும் இந்த காலகட்டம். அப்போ நிச்சயமாக இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் மிகுதியாக இருக்கு.
படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னா, படிப்பு நல்லா படிப்பீங்க. படிப்பு இந்த மிதுனராசி என்பர்கள் ஏற்கனவே புத்திசாலிகள், அறிவு புலப்பண்பு, எதை படித்தால் எது நன்று என்கின்ற சிந்தனை ஓட்டங்கள் உங்களுக்கு இயற்கையாகவே அமையும். ஸோ இந்த இரண்டரை வருடங்கள் இந்த சனியினால் நீங்கள் நிறைய படிப்புக்கு எந்த இது இல்லை, படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கும். அதுதான் நீங்கள் என்ன படிப்பு படிச்சுட்டு இருக்கிறீங்களே, ஏன்னா பத்தாம் இடத்துல இருந்த சனி இருக்கார் அல்லவா, அப்போ பத்தாம் இடத்துல வேலை கொடுத்தாகணும் அல்லவா, ஒரு அந்தஸ்து கொடுத்தாகணும் அல்லவா, அப்போ படிப்புக்குண்டான வேலையை கொடுக்கக்கூடிய அம்சங்கள் இந்த காலகட்டம் உண்டு. ஸோ மிதுனராசி என்பர்களுக்கு நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும், அதுவும் குறிப்பாக தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஒரு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பமுடையவர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகே அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக ஆலோசனை பெறலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படிங்கிறவங்க உங்களுடைய வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் நிச்சயமாக எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.